இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளை காண தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாக இருக்கும் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய கிருபையினால் அல்ல, உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், துதி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் கர்த்தாவே, எங்களுடைய பிரயாணங்களை, எங்களுடைய வேலைகளை, எங்களுடைய வியாபாரங்களை, குடும்பங்களை, தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நாங்கள் எல்லாருக்கும் நன்மை செய்ய கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். விதவைகளுக்கு உதவி செய்ய கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். ஏழைகளுக்கு உதவி செய்ய கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துங்க. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.